ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம kanyakumari. இது வந்து முக்கடல் சங்கமிக்கும் இடம் அப்படிங்கிறதுனாலையும் நிறைய வெளிநாட்டவர்கள் எல்லாரும் வந்து போய் இருக்கிறதுனாலையும் இங்கே காந்தி மண்டபம், காமராஜர் நினைவு மண்டபம், திருவள்ளுவர் சிலை இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதுனாலையும் கா காலையிலையும் ஈவினிங்லேயும் சன்செட் பாயிண்ட், சன்ரைஸ் பாயிண்ட் அப்படின்ட்டு நிறைய மக்கள் இதெல்லாம் பார்த்து கண்டு களித்து என்ஜாய் பண்ணுறதுக்காகவும் இந்த இடத்துக்கு அடிக்கடி வர்றாங்க. இங்கே ஏகப்பட்ட லாட்ஜுகள் இருக்குது. நிறையா ஃபாரினர்ஸ், சுற்றுலா பயணிகள் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து போய் இருக்கிறதுனால இங்கே ஏகப்பட்ட லாட்ஜ், ரெஸ்டாரண்ட், ஷாப்பிங் இப்போ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இங்கே அதிகமாக இருக்குது. இந்த kanyakumari நம்ம டாப்பில் இருந்து பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு ஹோட்டல் லாட்ஜுக்கு மேலே டாப்பில் இருந்து டோட்டல் வியூ இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து kanyakumari எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கிடுங்க. இந்த ரோடோ இந்த ரோடு எனி டைம் பிஸியாக இருக்கும். இது Valliyur to Kanyakumari main road. எவ்வளோக்குள்ளே இங்கே பிஸியாக இருக்குது, எவ்வளோ ரெஸ்டாரண்ட், எவ்வளோ ஷாப்பிங் மால், நிறைய shopping centre, purchasing place, lodge அப்படி இப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்கிறதுனாலையும் நிறைய மியூசியம் அப்படிங்கிறதுனால இந்த இடம் ஒரு மிகச்சிறந்த ஒரு சுற்றுலாத்தலமாக, முதன்மையான ஒரு சுற்றுலா பயணிகள் வந்து போகிற இடமாக இந்த இடம் கருதப்படுகிறது. இந்த லாட்ஜோட டாப்பில் இருந்து இந்த கடலை பார்க்குறப்போ இந்த வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. இதில் பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய சர்ச் ஒன்று இருக்குது. இது.